பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது என்னன்னா, நமக்கு எல்லா மாவட்டத்திலையுமே லட்சக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மெம்பர்ஸுக்கு ப்ராப்பராக சர்வீஸ் கொடுக்கறதுக்காக, பெனிஃபிட் நிறைய தர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம அனைத்து மாவட்டங்கள்லையுமே மிக முக்கியமாக ஒரு இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் கொண்டு வர போகிறோம். இன்றைக்கி வந்து லைஃப் இன்சூரன்ஸு, ஜென்ரல் இன்சூரன்ஸு, கூட வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் என்ன வேணால் பண்ணிக்கலாம், இஷ்டம் தான் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணுறது மூலிமா அது ரீபர்ச்சேஸாக கன்வெர்ட் பண்ணி ஒரு இன்கம் தர மாதிரி யோசிச்சிருக்கோம். இது முதல் திட்டம். ரெண்டாவது திட்டம் பார்த்தீங்கன்னா, அனைத்து மாவட்டங்களுமே குறைஞ்சபட்சம் ஒன்று, தேவைப்பட்டால் மாவட்ட சைஸை பொறுத்து ரெண்டோ மூணோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபுட்வேர், இன்றைக்கி செப்பல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கடை வந்து நம்ம பெருசாக ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். மினிமம் ஒன்று, மேக்ஸிமம் ரெண்டு மூணு, டிபெண்ட்ஸ் அப்போ அந்த டிஸ்ட்ரிக்டோட சைஸை பொறுத்து இருக்குது. இது ரெண்டாவது விஷயமா பிளான் பண்ணுறோம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழமுதிர் நிலையம் எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்குதோ அங்கெல்லாமே myv3 பழமுதிர் வரப்போகுது. இது மூணாவது விஷயமான பிளான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தாண்டி துணிக்கடை, டிபெண்ட்ஸ் அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் சைஸ் துணிக்கடை பிளான் பண்ணியிருக்கோம். myv3 dress collections இது நம்ம அடுத்து பிளான் பண்ணியிருக்கோம். கூடவே என்னன்னா லேடிஸ் டிசைனர்ஸ், இன்னைக்கு வந்து லேடிஸ்க்கான ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளான் பண்ணி அதுவும் மாவட்டத்துக்கு மினிமம் ஒன்று, டிபெண்ட்ஸ் அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட் சைஸ் ரெண்டோ மூணோ இருக்கும், அப்படி பிளான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக என்னன்னா கார் சர்வீஸ் இருக்கு இல்லையா, இப்போ 5K car service இருக்கு, அது மாதிரி ஏதோ ஒரு காசு டைஅப் பண்ணி நம்ம காரெல்லாம் சர்வீஸ் பண்ணும்போது வேறு ஏதாவது ரிப்பேர் பண்ணும்போது அதையும் நம்ம வந்து ரீபர்ச்சேஸை மாற்றக்காக பிளான் பண்ணி அதுக்கான டைஅப்பும் பேசிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சலூன், அதாவது என்னன்னா ஸ்பா, யூனிசெக்ஸ் ஸ்பான்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மாவட்டத்துக்கு ஒன்று கிடையாது, தாலுக்காக்கு ஒன்று, தேவைப்பட்டால் வந்து சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்று, எப்படி இருக்கோ நம்ம ஏரியாவுடைய பொட்டன்ஷியலை பொறுத்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில், அப்புறம் தென்னிந்தியாவில், அப்புறம் இந்தியா ஃபுல்லாக ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி myv3 ஸ்பான்னு சொல்லிட்டு வேற லெவலில் பிளான் பண்ணியிருக்கோம். இது அத்தனையுமே என்ன தெரியுமா, நீங்கள் போய் அதை பயன்படுத்தலாங்கிறது உங்கள் விருப்பம் தான். பட் ஒன்ஸ் நீங்கள் அதை பயன்படுத்துனீங்கன்னா அது ரீபர்ச்சேஸாக அது வந்து கணக்கு எடுத்துக்கிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் 4.5% கேஷ்பேக் கிடைக்கும் போது 12 லெவல் யார் டீம் பண்ணாலும் உங்களுக்கு இன்கம் வரப்போகுதுன்னா எவ்வளோ பெரிய வாய்ப்பு. ஸோ ரீபர்ச்சேஸுங்கிறது நம்ம கம்பெனியோட மிக முக்கியமான பேக் போன். அதை டெவலப் பண்ணுறதுக்கு எல்லா விதம் தயாராகிட்டு இருக்கோம். ஸோ மிகப்பெரிய பிளானோட தயாராகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இன்னும் புது புது ஆப்புக்கு டைப் பண்ணுறதுக்கு பிளான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாமே பாசிட்டிவாக ஒன் பை ஒன் செய்ய போகிறோம். ஸோ எப்படி இருந்தாலும் myv3 நம்பி யார் சேர்ந்தாலும் நஷ்டம் என்பது இருக்கவே இருக்காதுங்கிற விஷயத்தை திரும்ப ஒரு முறை அழுத்தி பதிவு பண்ணுறேன். தைரியமாக யார் வேணால் சேரலாம். எக்காரணம் கொண்டு உங்களுக்கு நஷ்டமாவதற்கு myv3 விடவே விடாதுங்க மட்டும் இந்த இடத்தை அழுத்தி பதிவு பண்ணி இன்னும் பல விஷயங்களை அடுத்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.